அந்த திட்டத்துக்கான அந்த மையம் அமைக்கப்படும் போது அதை நேரடியாக VALLALARுடைய ஆன்மீகத்துக்கான ஒரு தத்துவ விளக்கம் போல் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த VADALUR பெருவழி திடல். அதற்குள்ளே வைக்கிறாங்க அப்படின்னும் போது தான் அது கடுமையான எதிர்ப்பு அலைகளை உருவாக்கியிருக்கு. இந்த மாதிரி சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஆகம விதிகள்னு அமைக்கப்பட்டிருக்குல்ல, அதுபோல் VALLALAR தனக்கென்று ஒரு புதிய ஆகம விதியை உருவாக்குறார். என்ன அப்படின்னா, அவர் இறைவனை வந்து ஜோதி வடிவத்தில் காண்றேன்னு சொல்கிறார்ல, அந்த ஜோதி என்பதற்குள்ளேயே நிறைய வெளிகள் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸ் பற்றி தமிழ் இனம் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன் பரிபாடலையே பேசிய இனம் தமிழினம்.
தீவிரமாக இருக்காங்க, அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான என்ன நோக்கம் சார்? இவங்க திமுக அரசு செய்யறதுக்கான நோக்கம் என்ன?
அதான் திமுகவுக்கு விளம்பர வெறியை தாண்டி இதில் எதுவும் கிடையாது. எல்லாத்துலேயும் கலைஞர் ஸ்டிக்கரையும் ஸ்டாலின் ஸ்டிக்கரையும் ஒட்டி நாங்கள் இதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு தற்பெருமை பேசுவதைத்தான் திமுக அரசு தொடர்ந்து செய்கிறாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் அதில் ஒரு விளம்பர வெறி இருக்குது அவங்க. இப்போ இன்றைக்கி வந்து தைப்பூசத்து போது ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தில் VALLALAR பெருவெளிக்கு 10 லட்சம் பேர் வராங்க. அந்த 10 லட்சம் பேர் வந்து போகிற இடத்துல வந்து கலைஞர் படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் போட்டு VALLALAR இப்போ சர்வதேச மையத்தை நாங்கள் நிறுவிட்டோம் பாருங்கள், எப்படி கோட்டூர்புரத்தில் அண்ணா நூலகத்தை நிறுவிட்டு அதை ஒரு இதுவாக பேசுகிறாங்களே அதுபோல் நாங்கள் அதை நிறுவிட்டோம் பாருங்கன்னா அந்த 10 லட்சம் பேர்கிட்ட பரப்புரை செய்யணும். அந்த விளம்பர வெறி ஒன்று. ரெண்டாவது, உள்ளூரில் அதை ஒரு வணிகமயமாக்கி பன்னாட்டு மையம்னா அதற்கு வெளியிலேருந்து வெளிநாடுகள்லேருந்துலாம் வருவாங்க. இப்போ அவங்க வருவதற்கான 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் போகிறது இது மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் தங்களுடைய கான்ட்ராக்டர்ஸுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் இப்படின்றதெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே வெறும் அது அந்த மாதிரி பார்த்துட முடியாது. அதனால் இதை வந்து செய்யணுன்னாலும் ஒரு விருப்பப்பட்டு நீங்கள் வேறு ஒரு இடத்துல செய்யலாம். அதை செஞ்சு நீங்கள் வணிகமயமாகினா கூட பரவாயில்ல. ஆனால் அந்த பெருவழிக்குள்ளே அதை செய்யாதீங்க அப்படின்ட்டு தான் நம்ம ஒரே.
வணக்கம் சார். VADALURல VALLALAR சர்வதேச மையம் தமிழ்நாடு அரசு நிறுவுறதுக்காக வேலை திட்டம் செய்கிறாங்க. TAMILDHESIYA PERIYAKKAM அதை எதிர்க்குது. என்ன காரணத்தினால அதை எதிர்க்கிறீங்க சார்?
அதான் VALLALAR சர்வதேசிய மையம் என்பதை நாம் ஒன்றும் எதிர்க்கல, நேரடியாக அந்த திட்டத்தை எதிர்க்கல. 100 கோடி ரூபாய் திட்டம் அரசு அறிவிச்சிருக்கு. அதுவும் VALLALAR வந்த ஒரு 200 ஆண்டுகளில் அரசு அறிவிச்சிருக்கணும் போது அது வேணும்னு சொல்லி கேட்டு போராடினதில் தீர்மானம் போட்டு பரப்புனதெல்லாம் நாங்கள் தான். இப்போ 2019லேருந்து VALLALAR பெருவிழா என்று தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தி அரசுக்கு தீர்மானம் போட்டு இந்த மாதிரி ஒரு மையத்தை வைத்து VALLALARுடைய கருத்துக்களை உலகறிய செய்யணும் அப்படின்னு கேட்டதே நாம் தான். அதனால் அந்த திட்டத்தை நாம் எதிர்க்கவில்லை. அந்த திட்டத்துக்கான அந்த மையம் அமைக்கப்படும் போது அதை நேரடியாக VALLALARுடைய ஆன்மீகத்துக்கான ஒரு தத்துவ விளக்கம் போல் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த VADALUR பெருவழி திடல். அதற்குள்ளே வைக்கிறாங்க அப்படின்னும் போது தான் அது கடுமையான எதிர்ப்பு அலைகளை உருவாக்கியிருக்கு. ஏன்னா அந்த இடம் என்பதே என்னென்னா, நாம் போய் பார்த்தோம்னா தெரியும், அது வந்து ஒரு பெரிய திடல், அதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன ஞான சபை, அந்த இடத்துல வந்து அந்த ஜோதி காட்டுற இடம் அதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் நாம் பார்க்குறதுனால ஏதோ ஒரு வெட்ட வெளியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் VALLALAR அதை அமைக்கும்போது அதற்குரிய தத்துவ விளக்கங்களை கூறி அதற்குரிய பாடல்களை கூறி ஒரு விளக்கங்களோடு தான் அமைச்சிருக்கிறார். ஏன்னா இப்போ வந்து நாம் வந்து கோயில்களுக்கு போயிருப்போம். அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போகும்போது அது ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். எப்படின்னா நேரடியாக கொடிமரம் இருக்கும், ஒரு சுற்றுப்பிரகாரம் இருக்கும், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கருவறை அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். ஆகம விதிகளின்படி இருக்கும். இந்த மாதிரி சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஆகம விதிகள்னு அமைக்கப்பட்டிருக்குல்ல, அதுபோல் VALLALAR தனக்கென்று ஒரு புதிய ஆகம விதியை உருவாக்குறார். என்ன அப்படின்னா, அவர் இறைவனை வந்து ஜோதி வடிவத்தில் காண்றேன்னு சொல்கிறாருல்ல, அந்த ஜோதி என்பதற்குள்ளேயே நிறைய வெளிகள் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது. ஸ்பேஸ் பற்றி தமிழ் இனம் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன் பரிபாடலையே பேசிய இனம் தமிழ் இனம். இப்போ வடநாட்டில் வந்து 4 பூதங்கள்னு சொல்லும்போது ஐம்பூதங்கள்னு பேசினவங்க நாம். இப்போ அந்த அளவுக்கு ஸ்பேஸ் பற்றிய ஒரு அறிவு தமிழ் இனத்தில் இருந்திருக்கு. அதை வைத்து இந்த ஸ்பேஸ் என்பது பெருவெளி. அந்த பெருவெளியில் ஒரு 12 வெளிகளுக்கு நடுவில் அந்த இடம் இருக்குது பாருங்கள். அது வந்து அந்த ஞான சபையும் அந்த வெட்ட வெளியும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது தான் அந்த கோயில். ஏதோ கோயில் நடுவில் இருக்குது, சுற்றி சும்மா இடம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவருடைய பாடல்களில் வந்து சொல்கிறாரு, 12 வெளிகளை சொல்கிறார். அந்த ஆமாம் ஆமாம் அந்த 12 இடங்கள் வந்து வெளியாக இருக்குது.
அரசு வந்து நிலமா பார்த்துடுச்சு அதை.
அந்த வெளிகளுக்கு நடுவில் தலைப்பகுதி போல் அந்த ஞான சபை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்குரிய விளக்கங்களை கொடுத்து அந்த அவருடைய ஆன்மீகத்தினுடைய மெய்யியல் தத்துவத்தை நேரடியாக ஒரு ஃபிசிக்கலாக காட்சிப்படுத்தக்கூடிய இடமாக தான் அந்த இடம் இருக்குது. ஆனால் அரசு வந்து அதை பார்க்கக்கூடியவங்க அந்த ஆன்மீக தத்துவப்படி இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் கிடையாது. ஏதோ இடம் காலியாக இருக்குது, அதில் இதை பண்ணுவோம் அப்படின்ற அளவு தான் அதை புரிஞ்சுக்கிறாங்களே தவிர, VALLALAR அன்பர்கள் சன்மார்க்கிகள் உண்மையிலேயே இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல அரசு இல்லை.
இப்போ திமுக அரசு தீவிரமாக இருக்காங்க, அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான என்ன நோக்கம் சார்?
அதனால தான் அதை முரட்டுத்தனமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இவங்க திமுக அரசு செய்யறதுக்கான நோக்கம் என்ன?
அதான் திமுகவுக்கு விளம்பர வெறியை தாண்டி இதில் எதுவும் கிடையாது. எல்லாத்துலேயும் கலைஞர் ஸ்டிக்கரையும் ஸ்டாலின் ஸ்டிக்கரையும் ஒட்டி நாங்கள் இதை செஞ்சிட்டோம் அதை செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு தற்பெருமை பேசுவதைத்தான் திமுக அரசு தொடர்ந்து செய்கிறாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் அதில் ஒரு விளம்பர வெறி இருக்குது அவங்களுக்கு. இப்போ இன்றைக்கி வந்து தைப்பூசத்து போது ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வராங்க. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தில் VALLALAR பெருவெளிக்கு 10 லட்சம் பேர் வராங்க. அந்த 10 லட்சம் பேர் வந்து போகிற இடத்துல வந்து கலைஞர் படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் போட்டு VALLALAR இப்போ சர்வதேச மையத்தை நாங்கள் நிறுவிட்டோம் பாருங்கள், எப்படி கோட்டூர்புரத்தில் அண்ணா நூலகத்தை நிறுவிட்டு அதை ஒரு இதுவாக பேசுகிறாங்களே அதுபோல் நாங்கள் அதை நிறுவிட்டோம் பாருங்கன்னா அந்த 10 லட்சம் பேர்கிட்ட பரப்புரை செய்யணும். அந்த விளம்பர வெறி ஒன்று. ரெண்டாவது, உள்ளூரில் அதை ஒரு வணிகமயமாக்கி பன்னாட்டு மையம்னா அதற்கு வெளியிலேருந்து வெளிநாடுகள்லேருந்துலாம் வருவாங்க. இப்போ அவங்க வருவதற்கான 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் போகிறது இது மாதிரிலாம் இருக்குல்ல, இதெல்லாம் தங்களுடைய கான்ட்ராக்டர்ஸுக்கு இதெல்லாம் கொடுக்கலாம் இப்படின்றதெல்லாம் இருக்குது. அதுக்குள்ளே வெறும் அது அந்த மாதிரி பார்த்துட முடியாது. அதனால் இந்த வந்து செய்யணுன்னாலும் ஒரு விருப்பப்பட்டு நீங்கள் வேறு ஒரு இடத்துல செய்யலாம். அதை செஞ்சு நீங்கள் வணிகமயமாகினா கூட பரவாயில்ல. ஆனால் அந்த பெருவழிக்குள்ளே அதை செய்யாதீங்க அப்படின்ட்டு தான் நம்ம ஒரே வேண்டுகோளாக வைக்கிறோம்.
இல்லை, திராவிடம் பேசக்கூடியவர்கள் வந்து கோயில் வழிபடக்கூடியதோ ஆன்மீகமும் அவர்களோட உரிமை, அவங்களுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. அந்த மாதிரி தானே இந்த செயலும் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அப்போ அவங்க திராவிடவாதிகள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீகத்தில் வந்து உண்மையாக நேர்மையாக இருக்கிறாங்கள பார்த்தா என்றைக்குமே இருந்தது கிடையாது.
அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா பகுத்தறிவு பக்தி மார்க்கத்தில் இருக்கிறாங்க. பெரியார் வழியில் பகுத்தறிவு பக்தி மார்க்கத்தில் இருந்துட்டு இதெல்லாம் சும்மா ஒரு துக்கடா மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கும் தேவையில்லாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நேரடியாக பல விஷயங்களை செஞ்சுருக்க முடியும். இப்போ அந்த VALLALAR மையம் இதெல்லாம் நம்ம முன்னாலே செஞ்சுருக்க வேண்டிய விஷயம். இப்போ தான் அவங்க திரும்பியே பார்க்குறாங்க. 50-60 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழ் பேரவை அப்படின்லாம் போராட்டங்கள்லாம் நடத்தின பிறகு தான் தமிழ் வழிபாட்டையே தமிழ்நாட்டு கோயில்கள் அனுமதிப்பதை பற்றி இப்போ தானே விவாதம் நடக்குது. 60 வருஷமாக இவங்க பேசுகிறாங்க, தமிழுக்கு தான் உயிரை கொடுத்து ஆட்சிக்கு வந்தோன்றாங்கல்ல. 60 ஆண்டு காலம் கழித்து இன்றைக்கும் திமுக அரசு தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்துங்கன்னு ஒவ்வொரு கோயிலாக போராடுறோம், கெஞ்சுறோம். நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, அந்த தீர்ப்பின்படி தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்துங்கன்னு கேட்குறோம். அதை கூட நடத்த மறுக்கக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. ஒரு கோயிலில் கூட தமிழ் வழி குடமுழுக்கு நடத்தப்பட்டதே கிடையாது 2021க்கு பிறகு. எல்லா இடங்களையும் பார்த்தா சமஸ்கிருத குடமுழுக்கு தான் நடக்குது. என்ன பண்ணுறாங்க, மைக்கு வெளியில் பாடுவாங்கள்ல, அந்த ஓதுவார்கிட்ட மைக்கை கொடுத்து அவரை பாட வச்சு ஊர் ஃபுல்லாக மைக்கு கட்டி பாருங்கள் தமிழில் பாட்டு பாடுறாங்க நடக்குது. கருவறையில் என்ன நடக்குது? கருவறையில் சமஸ்கிருதத்தை அனுமதிக்கக்கூடிய வேலையைத்தான் திராவிட மாடல் அரசு செஞ்சிட்ருக்கு. இப்போ இப்படி திராவிடவாதிகள் நேரடியாக சமஸ்கிருதவாதிகளுக்கும் இவங்களுக்கும் ஆரியவாதிகளுக்கும் சமரசமாக இப்போ தான் ஆட்சியை நடத்துகிறாங்க. அதனால் வந்து VALLALAR என்பவர் இந்த இதுக்கெல்லாம் எதிராக நின்னவர், சனாதனத்துக்கெல்லாம் எதிராக நின்று எல்லோரும் இணைத்து ஒரு மதவெறியெல்லாம் கடுமையாக சாடியவர். அப்படியெல்லாம் இருந்தவர் என்பதனால் ஒரு ஆன்மீக தளத்தில் ஆரியத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர். அதனால தான் அவரை எப்படியாவது கையகப்படுத்தணும், அவருடைய தத்துவத்தை அழிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி என்பது ஆரியவாதிகளுக்கு இருக்குது. அதனால தான் RSS Ravi ஆளுநர் இருக்கார், அங்கே போய் அவர் காவி உடை உடுத்தணும்னு பார்க்குறாருல VALLALAR க்கு, அதுதான். இப்போ அதற்கு துணை போகிற அளவுக்கு நீங்கள் அந்த இடத்தையே காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யாருடைய கைக்கூலி? இந்த அரசு, MK STALIN அரசு, திராவிடவாதிகள் பேசக்கூடிய இந்த ஓட்டக்கூடிய அரசு ஆரியவாதிகளுடைய கைக்கூலியாக தான் இருந்து கொண்டு இப்படி VALLALARுடைய அந்த தத்துவத்தை அழிக்கக்கூடிய வேலையை தான் இந்த இதில் செய்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இடத்தை விட்டுட்டு பக்கத்தில் இன்னொரு இடத்த வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதை ஏன் அரசு முன்னெடுத்து செய்யாமல் நிற்கிறாங்கன்னு சார்?
பல இடம் இருக்குது அந்த பகுதியில். இப்போ அந்த VALLALAR சபைக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடியவே என்எல்சிக்கான இடம் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த பகுதியில் வந்து ஏகப்பட்ட இடத்தை வந்து என்எல்சி நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் பல இடங்களை வாங்கி போட்டிருக்கு. யார் வழியாக வாங்கி போட்டிருக்கு? இதே தமிழ்நாடு அரசு வழியாக தான் வாங்கி போட்டிருக்கு. இப்போயே 2ஆம் 3ஆம் விரிவாக்கம்னு வராங்களே நெய்வேலி அனல் நிலையம், யார் வழியாக நிலங்களை கையகப்படுத்து? தமிழ்நாடு அரசு வழியாகத்தான். 22,000 ஏக்கர் நிலத்தை வந்து கையகப்படுத்தணும்னு பல்வேறு கிராமங்களை 38 கிராமங்களை அழிப்பதற்கு என்எல்சி நின்றுட்டுருக்கு. யார் போலீஸை அனுப்பி அடித்து உதச்சி நிலத்தை பிடுங்கி கொடுக்குறது? தமிழ்நாடு அரசு. அன்றைக்கு அங்கே அந்த கடலூர் மாவட்ட அமைச்சர் MRK Panneerselvam இப்படி நிலத்தெல்லாம் அழித்து வேளாண் நிலங்கள்லாம் அழித்து காலி பண்ணி ஒரு இது நெய்வேலி அனல் நிலையத்துக்கு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு தெரியுது. அதற்கு வேலை செய்கிறீங்க.
அதிமுக ஆட்சி காலத்தில் நிலம் கையகப்படுத்த வரும்போது இதே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் என்பவர் என்ன போராட்டம் பண்ணார்? திமுகவில் இருந்துட்டு என்ன போராட்டம் பண்ணார்? நிலத்தை இழக்கக்கூடிய விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு 1 கோடி ரூபாய் நட்டஈடு கொடுக்கணுன்னாரு. ஒரு ஏக்கருக்கு 1 கோடி அவர் போராட்டமே பண்ணியிருக்கிறாரு. அப்படியெல்லாம் செஞ்சவர். அதுக்கப்புறம் சட்டசபையில் திமுக வந்து கவன ஈர்ப்பு நோட்டீஸ் கொடுக்குது, நிலம் கையகப்படுத்துறது இதில் நெய்வேலியில் பெரிய பிரச்சனையாக இருக்குது, விவசாயிகளோட வாழ்வாதாரம் போகுது அப்படின்னு சட்டசபையில் நோட்டீஸ் கொடுத்து பேசணும்னா சொன்னவர் MK STALIN. இன்றைக்கி இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அதே என்எல்சிக்கு அடியாள் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு ஏக்கர் நிலத்தை 22 லட்சம் அவங்க பேசுகிற ரேட்டு, இதில் வெளியே போகிறது வந்து 46 லட்சம் போகுது, 40-50 லட்சம் போகுது, 22 லட்சம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிமாட்டு ரேட்டு கேட்குறாங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படி நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்கறதுக்கு என்எல்சிக்கெலாம் அடிவாள் வேலை பார்க்க தெரியுதுல்ல உங்களுக்கு. அவங்ககிட்ட வாங்கி கொடுத்த இடம் சும்மா கிடைக்காது, கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் என்எல்சி பல இடங்களை வாங்கி வைத்து கிட்டத்தட்ட அவங்ககிட்ட சொல்கிறான் 10,000 ஏக்கர் நிலத்தை சும்மா வச்சுருக்கான். இப்போ வச்சுருக்கான் அவன் 10,000 ஏக்கர் நிலத்தை அதே கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலி அனல் மின் நிலையம் சும்மா வச்சுருக்கான், எதுவுமே பண்ணாமல் வச்சுருக்கான். அதில் நீங்கள் ஒரு 3 ஏக்கர் நிலத்தை வாங்கிக்க முடியாதா? இன்றைக்கி கோர்ட்டில் வந்து 3 ஏக்கர்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் அங்கே கடலூர் மாவட்டத்தில் இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர்கிட்ட எங்கள் தெய்வத்தமிழ் பேரவை நிர்வாகிகள் சிவா, முருகன் இவங்கெல்லாம் போய் கேட்கும்போது இது என்ன பண்ண போகிறீங்க அங்கே அப்படின்னு கேட்டால், நாங்கள் 10 ஏக்கரில் அமைக்க போகிறோன்றார். சட்டசபையில் போகும்போது என்எஸ் இவர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்ல நாங்கள் 4 ஏக்கரில் அமைக்க போகிறோன்றார். இவங்களுக்குள்ளே குழப்பம் இருக்குது. ஒருத்தர் 4 ஏக்கரு, ஒருத்தர் 3 ஏக்கரு, ஒருத்தர் 10 ஏக்கர்னு அரசு தரப்புலேயே இவ்வளோ விதமான பதில்கள் வருது. யாருக்கு என்ன செய்ய போகிறோன்னு யாருக்குமே தெரியல. கலெக்டருக்கு தெரியல, இந்த அறநிலைத்துறை இணை ஆணையருக்கு தெரியல. அப்போ யாருக்குமே தெரியாமல் மர்மமாக அங்கே என்ன செய்ய போகிறீங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லா சன்மார்க்கவாதிகளும் பயப்படுறாங்க. என்னமோ பண்ண போகிறாங்க, அங்கே உள்ளே கட்ட போகிறாங்களா வெளியே கட்ட போகிறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ கோர்ட்டில் ஒரு 4 நாளைக்கு முன்னால் நாங்கள் 1 கிலோமீட்டர் தாண்டி கட்ட போகிறோம்னு சொல்கிறாங்க. 1 கிலோமீட்டர் தாண்டி தான் கட்ட போகிறீங்க அப்படின்னா பெருவழிக்குள்ளே ஏன்டா குழி தோண்டிருக்கீங்க? குழி எங்கே தோண்டியிருக்கீங்க? பெருவெளிக்குள்ளே போயிட்டு குழி தோண்டிருக்கீங்க. அந்த குழிக்குள்ளே இறங்கி தான் பார்வதிபுரம் மக்கள் போராட்டம் நடத்திருக்காங்க. 1 கிலோமீட்டர் தாண்டி கட்ட போகிறோன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் கூசாமல் பொய் குழுவுறீங்கள, அப்போ அந்த குழியை எதுக்கு தோண்டிங்க? அப்போ வந்து இவ்வளோ பொய்யை சொல்லி அதை ஏன் செய்யணும்? இப்போ நீங்கள் வந்து உண்மையின் பக்கம் நிற்பதாக இருந்தால் வெளிப்படையாக இதுதான் இதை செய்ய போகிறோம், இவ்வளோ ஏக்கரில் இது பண்ண போகிறோம், இதை செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக அறிவிக்கணும். அந்த மாதிரியான அறிவிப்பே கிடையாது உங்ககிட்ட. இப்போ டெண்டரில் பார்த்தா வேறு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பொய்களின் மூட்டையாகத்தான் திமுக அரசனுடைய நிர்வாகமே இருக்குது. அதனால் இவங்க வந்து ஒரு விளம்பர வெறியில் எப்படியாவது செஞ்சு ஸ்டாலினுக்கு ஒரு பெருமை தேடி தரணும் அப்படின்ற அளவில் தான் இந்த மாவட்ட நிர்வாகம் இதை வேகமாக புஷ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ அந்த பகுதியில் வந்து இப்போ அந்த சர்வதேச மையம் கட்டுறதுக்கான வேலைகள் தொடங்கும் போது அங்கே தொல்லியல் சார்ந்த பொருட்கள் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அது என்னென்ன சார் கிடைச்சிருக்குங்கிற மாதிரி?
அதான் ஒரு சுவர் ஒன்று பழங்கால சுவர் கிடச்சிருக்கதா சொல்கிறாங்க. அது வந்து ஒரு 17ஆம் நூற்றாண்டு அளவில் இருக்கலாம் பார்த்தவங்க சொல்கிறது. உண்மையிலே அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் ஆய்வாளர்களை வைத்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க.
அதுவும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையை நம்ப முடியாதுன்னொடனே இந்திய அரசனுடைய தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் ஒரு 3 வாரத்தில் ஆய்வு பண்ணி சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு உண்மையில் பழங்கால சுவர் தான் கிடச்சிருக்கு. அதை பாதுகாக்கணும். இப்போ வந்து அரசு என்னென்னா இப்போ கவனத்துக்கு வந்த பிறகு அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாதுகாத்து அதை மூடிடலாம். அந்த குழிகளை மூடி அதை பாதுகாத்தா தான் உண்டு. இப்போ கீழடியெல்லாம் நான் திறந்தா வச்சுருக்கோம். மூடி அந்த குழிகளை மூலம் மூடினா தான் அது என்ன இருக்குது உள்ள வேறு ஏதாவது பொருட்கள் இருக்கான்னு தேடி பார்த்துட்டு கூட நம்ம அதை மூடிடலாம். அதில் ஒன்றும் அது கிடையாது. இப்போ பொருட்கள் கிடைச்சிருக்கா இல்லைன்றதை முழுசாக ஆய்வு பண்ணால் தான் தெரியும் நமக்கு வேறு பொருட்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் பல்வேறு தனியார் கோயில்கள் இருக்கும். அங்கே வந்து நிலம் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து திமுக அரசு சரியாக நடவடிக்கை எடுத்து மீட்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறது.
அதான் இப்போ கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறத மீட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை திமுக அரசு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஒன்றும் சுத்தமாக ஒன்றுமே செய்யலைன்னா சொல்ல முடியாது. அதில்
இல்லை, தனியார் கோயில்கள் அரசு நிலங்களை வந்து கையகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தனியார் நிலங்கள் இது தனியார்
இப்போ ஈசா யோகாவாகட்டும், பராசக்தி கோயிலாகட்டும்,
ஈஷா யோகா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நில ஆக்கிரமிப்புன்னு அவங்க மேலே குற்றச்சாட்டிட முடியாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த வனப்பகுதியில் கட்டடம் அமைக்கக்கூடாதுன்னு அரசு உத்தரவு இருக்கோ அந்த வனப்பகுதியில் அந்த விதிமுறைகளை மீறி கட்டடம் கட்டியிருக்காங்க. அது நிலம் பட்டா யார் பேரில் இருக்குதுன்னா ஈஷா பேரில் தான் இருக்குது. டெக்னிக்கலாக பண்ணியிருக்காங்க. அந்த பட்டா நிலத்துக்கு உண்மையிலேயே யார் உரியவர்கள்னு பார்த்தோன்னா பழங்குடியின மக்கள். ஏன்னா அந்த ஜமீன்தாரியில் வந்த நிலம். அந்த ஜமீன்தார் ஒரு அமெரிக்க கவுண்டர்னு பேர் அவருக்கு. அவர் வழியில் வேலை பார்த்த தோட்ட தொழிலாளிகள்லாம் பார்த்தோம்னா பழங்குடியினர். அவங்களுக்கெல்லாம் அதை எழுதி கொடுத்துட்டார் அவர். அந்த மக்களுக்கு பட்டா பேப்பர்னா என்னன்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வந்து அரசு அலுவலர்கள் அதை அப்படியே ஆஃபீஸில் வச்சுருக்கிறாங்க. அந்த அரசு அலுவலர்கள் அவங்க சொந்தக்காரங்க பேருக்கு அந்த பட்டாவெல்லாம் மாற்றிக்கிட்டாங்க. ஈஷாவுக்கு இருக்கக்கூடிய பட்டா இருக்கு பாருங்க, அதெல்லாம் எப்படி வந்துச்சு? அது திண்டுக்கல்ல ஒருத்தர் இருக்கிறாரு, ஒருத்தர் எங்கேயோ தஞ்சாவூரில் இருக்கிறார். யார் பார்த்தா அவர் ஒரு விஏஓ, முன்னாள் விஏஓ, விஏஓட ஒய்ஃபு பேரில் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் மிரட்டி கிரட்டி வாங்கி ஒருத்தர் கொடுக்குறாரு ஈஷாவுக்கு. உடனே ஈஷா அவங்க பேரில் பட்டா போட்டுட்டாங்க. இப்படி தான் அதை வந்து நடத்திக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிலங்கள்லாம் மீட்கணும்னு சொல்லிட்டு தனி வழக்குகள் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஈஷாவுக்கு வந்து அந்த மலை வெள்ளியங்கிரி மலை பாதுகாப்பு சங்கம் முத்தம்மாலாம் வழக்கு தொடுத்து ஹைகோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு. அரசுடைய கோயில்களுக்கான நிலங்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் இருக்கும்போது அது தனியார் ஆக்கிரமிப்பில் இருக்கிறத மீட்கக்கூடிய வேலையை திமுக அரசு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதில் போதிய வேகம் இல்லை, இன்னும் நிறைய வேகத்தோடு செய்யணும். அதே போல் BJP வந்து இந்த கோயில்களையெல்லாம் அரசு பிடியிலேருந்து விடுவிக்கணும்னு சொல்கிறான் பாருங்க. அவன் தான் அதிகமான ஏக்கர் அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கான். இப்போ திருவண்ணாமலை கோயில் இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலை கோவிலை ஒட்டின மாதிரியே ஒரு மடம் இருக்குது. அந்த பழமையான மடம். அந்த மடத்தினுடைய கட்டடத்தையே ஒரு BJP பிரமுகர் ஆக்கிரமிச்சிட்டார். அரசு போயிட்டு அவருடைய இடத்த மீட்டு இது பண்ணி கிட்டத்தட்ட 50 கோடி மதிப்பிலான நிலம் போன 2022 மீட்டு அரசு கொடுத்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு என்னென்னா BJP ஆட்களை பல இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கிறான். அவங்க என்னென்னா கோயிலை விட்டு அரசு போயிடுச்சுன்னா அந்த இடத்தெல்லாம் இவங்க பிடிச்சிக்க வேண்டியதான். அதுக்கு தான் இவங்க அதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த அரசு வந்து முழுமையாக கோயில் சொத்துக்களை கைப்பற்றி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பது சரியானது தான். அதில் ஒன்றும் நம்ம மாற்று கருத்து சொல்லலாம்.
இப்போ வடலூரில் வந்து இந்த சர்வதேச மையம் அமைக்கக்கூடாதுன்ட்டு வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்குகள் எந்த நிலையில் சார் இருக்குது?
அதான் இப்போ வந்து வழக்கு தொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த வழக்கில் வந்து இப்போ அரசு வந்து இந்த தொல்லியல் துறை ஆவணங்களை கேட்டிருக்கிறாங்க, என்னன்னு பார்க்க சொல்லி. கேட்டுட்ட பிறகு தான் அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்போ அதுக்கு ஆர்குமெண்ட்லாம் தொடங்கலை. மே மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு தான் ஆர்குமெண்ட்டே, முக்கியமான ஆர்குமெண்ட்டே தொடங்கும். அது வரைக்கும் அது என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டு ஒரு இடைக்கால தடை மாரி கொடுத்து நாங்களே அந்த பணிகளை நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ பணிகள், கட்டுமான பணிகளை அரசாங்கம் நிறுத்தி வச்சிருக்கு. 10ஆம் தேதி வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இப்போது VALLALAR அவர்களோட பிறந்தநாளை வந்து தனிப்பெரும் கருணை நாள்னு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அதே மாதிரி மகாவீரர் ஜெயந்தியும் தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செயல்பாடுகள்லாம் வந்து சமயம் சார்ந்து தானே செய்கிறாங்க. இது வந்து தவறு இல்லை தானே? ஏன்னா அந்தந்த சமூகம் சார்ந்த மக்கள் வந்து அந்தந்த சமூக மத வழிபாடாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுனால தான் திமுக அரசு செய்துகிட்டு இருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ மகாவீர ஜெயந்தியை பொறுத்த வரைக்கும் மகாவீர சிந்தனையாளர், கருத்தாளர் இந்த மாதிரிலாம் பண்ணார், ஒரு ஜைன மதத்தை தோற்றுவிச்சார் என்பதில் அதெல்லாம் ஒன்றும் நாம் ஒன்றும் மாற்று கருத்து சொல்லலை. இப்போ அவருடைய மதத்தை வந்து உண்மையிலே போற்றக்கூடியவர்கள் யாருன்னா ராஜஸ்தானில், அங்கே இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மார்வாடிகள், குஜராத்திகள், ஜெயின்ஸ்லாம் போற்றிட்டு இருக்காங்க. அந்த ஊரில் அதை கொண்டாடுறாங்க, அதில் ஒன்றும் அது கிடையாது. ஆனால் அவருடைய அந்த சிறுபான்மையினராக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஜெயின்ஸு மார்வாடிகள்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே சிறுபான்மையினராக இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கறிக்கடையும் மூடுங்க, வலிந்து மூடுங்கன்னு சொல்கிறதுல தான் அநியாயன்றோம். நீங்கள் இப்போ அந்த மாதிரி VALLALAR வந்து உலகம் போற்றக்கூடியவராக இருக்கிறாரு. இந்த VALLALARுடைய பிறந்த நாளுக்கு ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலையும் நீங்கள் கறிக்கடையெல்லாம் மூடுன்னு உத்தரவு போட்டுருவீங்களா? அந்த மாநிலம் ஏற்றுப்பானா? அப்போ நம்முடைய கடவுளை நம்ம போற்றக்கூடிய VALLALARஐ ஏற்றுக்க மாட்டான், நாம் மட்டும் அவங்க VALLALARஐ ஏற்றுக்கிட்டு கறிக்கடையெல்லாம் மூட்டு போனால் இது அடிமைத்தனம் கிடையாதா? இதுதான் நாங்கள் கேட்குறோம்.
தமிழ்நாட்டிலே மூடப்படுதா சார் VALLALAR பிறந்த நாள்?
VALLALAR பிறந்த நாளுக்கு மூடுறோங்க. இப்போ அவர் வந்து நம்ம வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கிறது போகிறதுக்குன்னு மூடுறோம், அது போதும். அது அவரை பற்றிய கருத்துக்கள் நம்ம ஆட்களுக்கு தெரியணும்னு மூடுறோம். மகாவீரரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வேணுங்க என்ன தேவை இருக்குது? வேணும்னு தெரியணுன்றவங்க போய் கற்றுக்க போகிறாங்க, படிக்க போகிறாங்க. ஏற்கனவே படிச்சுட்டு இருக்க தமிழ் ஜைனர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் சமணர்கள் இருக்காங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தமிழ் சமணர்கள். மகாவீரர் வந்து வடக்கில் இருந்தாலும் கூட அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இருக்கிறாங்க. அவங்களாம் நம்ம ஒன்றும் எதுவும் சொல்லலை. அதை வைத்து எல்லாருக்கும் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, ஒரு கட்டுப்பாடுகளை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அந்தந்த ஊருக்கு சில பெருமிதங்கள் இருக்குது, அவங்களுக்குன்னு சில மரபுகள் இருக்குது. நேரடியாக எல்லாத்தையும் ஒன்றா மொட்டையாக அடிச்சிடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி செய்யாதீங்க சொல்கிறோம்.
இப்போ இந்த VALLALAR பெருவெளியில் வந்து திமுக ஒரு வணிக நோக்கமோ ஏதோ ஒரு நோக்கத்துக்காக செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. BJP இதில் அரசியல் செய்யுதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இப்போ BJPக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இந்து அறநிலையத்துறை VALLALAR பெருவெளியை விட்டு வெளியேறணுன்ற கோரிக்கையை BJP வைக்கிறாங்க. BJP பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு எல்லா மத நிறுவனம், எல்லா கோயில்கள்லேருந்தும் இந்து அறநிலையத்துறை வெளியேற்றணும். இன்னும் சொல்லப்போனால் இந்து அறநிலையத்துறை கலைக்கணும் அப்படின்றது தான். ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, நேரடியாக ஆரிய பிராமணருடைய ஆதிக்கத்துக்கு இந்த கோயில்களை கொண்டு போகணும். அவங்களுக்கு அதான். இப்போ ஒருவேளை இந்து அறநிலையத்துறை இல்லை தமிழ்நாட்டில், VALLALAR பெருவெளியை வந்து விடுவிச்சிட்டாங்க அப்படின்னா, இவங்க ஒரு பிராமணரை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு விபூதி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதான் BJP செய்வான். எல்லா இடத்துலையும் அதான் செய்வான். ஒரு பிராமணர் கொண்டு போய் வைப்பான், நீ இங்கே வரணும் அங்கே வரணுன்னுவான், இதுக்குள்ளே நீ வரக்கூடாது. இப்போ இது சிதம்பரம் கோயில் எடுத்துக்கோங்க. சிதம்பரம் கோயிலில் அந்த இடத்துக்கு பேர் என்ன? நடராசரை போய் வழிபடக்கூடிய இடத்துக்கு பேர் என்ன? கனக சபை. சபைனா பொது இடம். சபையில் பேசுடா அப்படின்னு பேசுவோம்ல, இப்போ பொதுவாக பேசு அப்படின்றதானே சபை. அந்த சபையில் ஏறி வழிபட்டவர்கள் தான் எல்லாருமே.
அந்த சபை மேலே ஏறுவதற்கு அனுமதி கிடையாதுன்னு மூடுறான். ஏன் மூடுறாம? மேலே போய் ஏறி நிற்கிறவங்க பாடல் பாடுவாங்க, தேவாரம் பாடுவாங்க, திருவாசகம் பாடுவாங்க. இதெல்லாம் நமக்கு தீட்டானது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் தீட்சிதர்கள். அவங்கெல்லாம் தமிழை தீட்டு நினைக்கக்கூடிய, தமிழரை தீட்டு நினைக்க விபூதியை கூட கீழே போடுவான். நீங்கள் சாதாரண நம்ம ரொம்ப ஐயனார் கோயிலையோ மாரியம்மன் கோயிலையோ நெத்தியில் பூசி விடுவார்ல, இந்த மாதிரி பூசி விடுவான். இப்படி போடுவான். ஆளுநர் தமிழிசை போனப்போ எப்படி போட்டான்? இப்படி தான் போட்டான். எதை வாங்கினாலும் இப்படி போடுவான். நீ வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அந்த அளவுக்கு தமிழையும் தமிழரையும் தீட்டாக பார்க்கக்கூடிய தீட்சிதர்கள் இருக்காங்களே, அந்த தீண்டாமையை எப்படி கடைபிடிக்கிறாங்க? தனியார் நிர்வாகம் எங்கள் கையில் இருக்குது, நாங்கள் செய்கிறதா சட்டம், நீ இங்கே நிற்கணும் இங்கே நிற்கணும், தமிழ் பாடக்கூடாதுன்னா பாடக்கூடாது. இந்த அதிகாரம் எப்படி அவங்களுக்கு வருது? என்னென்னா அது அரசு கோயிலாக இல்லாமல் இருக்குது. அரசு கோயிலாக இருந்தால், அரசு நிர்வாகமாக இருந்தால் தமிழில் பாடுன்னு சொல்லும், இந்த மாதிரி தீண்டாமை கடைபிடிக்கக்கூடாதுன்னு சொல்லும், இந்திய அரசமைப்பு சட்டம் தான் செல்லுபடியாகும், அனைவரும் சமம்னு சொல்லும். இந்த விஷயங்கள் தான் BJP க்கு ஒவ்வாமையாக இருக்குது. இதெல்லாம் தப்பு, இவங்க பிராமணருக்கு தான் இது சொந்தம், தமிழெல்லாம் பாடக்கூடாது, சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரியத்தின் குரலாகத்தான் BJP இருக்குது. இந்த ஆரியத்தின் குரலாகத்தான் தமிழ்நாட்டு கோயில்களிலிருந்து இவங்க வந்து இந்து அறநிலையத்துறை வெளியேற்றுறது, VALLALAR சபைக்குள்ளேருந்து இந்து அறநிலையத்துறை வெளியேற்றிட்டு அதை முழுக்க ஒரு RSS ரவியை வச்சு நிகழ்ச்சி நடத்துனாங்களே, கொஞ்ச நாளில் போச்சுன்னா VALLALAR க்கு பட்டையை போட்டு அவருக்கு ஒரு காவி துண்டை போட்டுருவாங்க.
இல்லை, VALLALAR ஓட தத்துவம் வந்து இவர்களுக்கு எதிராக தானே இருக்குது. அவங்க ஏன் அதை கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க?
தத்துவமே இதில் ஒன்றும் இல்லைங்க. ஆரிய பிராமணர்கள் இருக்காங்களே, அவர்களுடைய 4 வேதங்களில் எங்கேயுமே சிலை வழிபாடு கிடையாது. 4 வேதங்களில் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சிலை வழிபாட்டை கிண்டல் அடிக்கிற பாடல் இருக்குது ரிக் வேதத்தில். நேரடியாக ஸ்மார்த்த பிராமணர்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. கொடிமரத்தை தாண்டி கோயிலுக்குள்ளே ஆரிய பிராமணர்கள் ஸ்மார்த்த பிராமணர்கள் போகக்கூடாது. ஆனால் இன்றைக்கு எல்லா தமிழ்நாட்டு கோயில்களும் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அவனுடைய ஆன்மீகம் தான் சொல்லுது, அவனுடைய வேதங்கள், அவனுடைய சமஸ்கிருத வேதங்கள் தான் சொல்லுது. இதெல்லாம் கிடையாது. எங்கள் முருகனை பற்றி உங்கள்கிட்ட வேதங்கள் என்ன பாட்டு இருக்குது, எங்கள் சிவபெருமானை பற்றி என்ன பாடல்கள் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கடவுளை பற்றியும் வேதங்களில் பாட்டு கிடையாது. ஆனால் எல்லா கோயில்களையும் சமஸ்கிருதம் தானங்க ஓதிக்கிட்டு இருக்காங்க. அவனுடைய ஆன்மீகத்துக்கு நேர் எதிரான வேலையை தான் அவன் செய்கிறான். அதை எப்படி செய்கிறான் அவன்? நம்ம முட்டாளாக்கிட்டு செய்கிறான். அதற்கு இந்த இந்து அறநிலைத்துறையெல்லாம் இடைஞ்சலாக இருக்க போதும் தான் அதை வெளியேற்ற சொல்கிறாங்க.
இல்லை, இன்றைக்கு வந்து ஒரு மக்களை ஆளணும்னா ஒரு அரசியல் சார்ந்து தேர்தல்களை வெற்றி பெற்று தான் செய்ய முடியும். ஆனால் இவர்களோட நோக்கம் வந்து கோயிலை நோக்கியே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ இவங்க வந்து ஆரியம் நம்ம அடிமைப்படுத்தினது மிக முக்கியமாக ஆன்மீகத்தின் வழியாகத்தான். மக்களும் என்னன்னா பெரிய அளவில் ஆன்மீகத்தில் வந்து ஒரு பக்தி மார்க்கத்தோடு அப்படியே போகிறதுனால அவங்க சொல்றதெல்லாம் நம்ம நல்லது தான் சொல்கிறாங்களோன்னு ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுவாங்க ஆன்மீகத்தில் உள்ளே போகும்போது. இது நமக்கு உரிமையானது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும்னா 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட 800 வருஷமாக நாம் தொடர்ந்து வந்து அயலார் ஆட்சியிலேயே இருந்து விட்டதுனால ஒரு அடிமைத்தனம் என்பது பழகப்பட்டு விட்டது. அதனால் கோயில்களில் இயல்பாக தமிழ் இல்லைன்னா கேள்விப்பட்டு அதிர்ச்சி ஆகிற ஆளுங்க இல்லை. இப்போ திடீர்னு தமிழில் பண்ணான்னா அதிர்ச்சி ஆளாக தான் நம்மளால் இருக்கிறான். ஏன்னா என்னடா இது தமிழில் பாடுறாங்க புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறவன் தான் இருக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு அடிமைத்தனம் பழக்கப்பட்டு விட்டதுனால இதெல்லாம் கேள்வி கேட்க முடியாத இடத்துக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் நம்முடைய ராஜராஜ சோழன் போன்ற மன்னர்கள் காலத்தில் தமிழும் தமிழரும் தான் எல்லா இடத்துலையும் கோல் வச்சுட்டு இருந்தாங்க. அதற்கான பாடல்கள் தான் பக்தி இலக்கிய பாடல்கள். நால்வரும் பாடி இருக்கக்கூடிய பாடல்களாக இருக்குல்ல, எல்லா பாடல்லையும் தமிழ் தமிழர் தான் சிந்தனையை. கோயில் கருவறைக்குள்ளே எல்லாரும் போயிருக்கிறாங்க. இப்போ திருநீலநக்க நாயனார்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் அவங்க மனைவியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சிலந்தி வந்து சிவலிங்கத்தினுடைய தலையில் வந்து உட்காருது. அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, கிட்ட போய் ஃபோன் ஊதி விட்றாங்க. உடனே அவர் பார்த்துட்டு கோவப்படுறாரு. அந்த நீ இப்படி போய் லிங்கத்து மேலே போய் ஊதுற, எச்சி சிவபெருமான் மேலே தெரிக்குது, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கோயிலே விட்டுட்டு அவர் போயிடுறார். போய் வீட்டில் போய் தூங்கும்போது சிவபெருமான் கனவுல வந்திருக்காரு. ஏன்பா உன் பொண்டாட்டி என்னை வந்து தன்னுடைய பெற்ற குழந்தை போல் என்னை இது பார்த்து என் தலையில் விழுந்த சிலந்தியை வந்து ஊதி இது பண்ணியிருக்கா, அவளை கொண்டு போய் நீ கோயிலே இருன்னு தண்டனை கொடுத்துட்டு வந்துட்டியேன்னொடனே அவர் திரும்ப கோயிலுக்கு போகும்போது அவங்க அம்மா மனைவி நின்றுருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து கருவறைக்குள்ளேயே சிவலிங்கத்தை போய் வழிபடக்கூடிய அளவிற்கு பெண்களுக்கு அதிகாரம் இருந்திருக்குல்ல நம்ம ஊரில். நாயன்மார் கதை தானே இது. அப்போ அந்த அளவுக்கு பெண்களுக்கு அதிகாரம் இருந்த இதே ஊரில் எல்லாரும் எங்கே ஒரு கிலோமீட்டர் தாண்டி இல்லை தீட்டு இங்கே வராதுன்னு சொல்கிறது என்ன நியாயம்? அப்போ இந்த மாதிரி ஆன்மீகத்தை மாற்றினது யார்? இந்த கோயில் ஸ்ட்ரக்சரே இப்படி மாற்றிட்டீங்களே, இங்கே தான் இவன் வரணும், இந்த இடத்துக்கு இவன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றிட்டீங்களே. அப்படி எல்லோரும் இருந்து வழிபட்டதான் தமிழ் சமயமாக தமிழர் சமயமாக இருந்துச்சு. பிற்காலத்தில் அதெல்லாமே 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு விஜயநகர தெலுங்கு மன்னர்களுடைய ஆதிக்கம் வந்த பிறகு எல்லா இடத்துலையும் தெலுங்கு பிராமணர்லாம் தெரிக்கப்பட்டு சமஸ்கிருதமயமாக்கப்பட்டு இங்கே வந்தால் தீட்டு, ரெண்டு சாதியை மாற்றி கொலை இது கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கு கொலை பண்ணு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சிறு தெய்வங்கள்லாம் பார்த்தோன்னா பெரும்பாலும் ஆணவ படுகொலை செய்யப்பட்டவங்க தான். பல இடங்கள் தீப்பாஞ்சம்மன்னு இருப்பாங்க, நாம் கும்பிட்டுட்டு இருப்போம். ஏன் அந்த அம்மா தீப்பாஞ்சதுன்னு பார்த்தா அந்த அம்மா வந்து கணவர் வந்து கொன்று இருப்பாங்க, அவர் வேறு சாதிக்காரராக இருந்திருப்பார், கொன்று இருப்பாங்க, அந்த அம்மா உடன்கட்டை ஏறி இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருந்தது. எப்போ நடந்திருக்கு? 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு நடந்திருக்கு. அப்போ அந்த அளவுக்கு பிற்காலத்தில் தான் நம்ம மாறி போயிருக்கோம். அப்போ நம்முடைய முற்கால சமயம் இருக்குல்ல, ஒரு தமிழ் தமிழர் சார்ந்து சாதி வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு தமிழ் சார்ந்த ஒரு வழிபாடு இருக்குல்ல, அதை எப்படி மீட்டெடுக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும்.
இன்றைய மக்கள் வந்து BJPயோ RSSஓ சொல்லக்கூடிய சமயத்தை நோக்கி பயணிக்காம தமிழர் சமயம்னு சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய சமயம் நோக்கி பயணிக்க தயாராக இருக்காங்களா மக்கள்?
மக்கள் வந்து அதை தான் இருக்கிறாங்கம்மா, யாரும் வைதிகத்தெல்லாம் இல்லை. மக்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய விஷயம்னா சாதி பற்று இருக்குது. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா சாதி பற்று. அந்த சாதி பற்றும் இருக்கிறதுக்கு என்ன முக்கியமான காரணம், ஒரு கூட்டு தற்காப்பு, நாம் இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்ற ஒரு கூட்டு தற்காப்பு உணர்ச்சியில் கீழே இருக்கிறவனை போட்டு மிதிக்கிறது என்பது ஒவ்வொருத்தவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஒரு வசதியாக தானே இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அந்த இயல்பான சுயநலமும் அந்த சாதி வெறியும் இந்த மக்கள்கிட்ட இருக்குது, அது இயல்பாக இருக்குது. அதை ஊக்குவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வழிபாட்டு முறையை ஒரு ஆரியம் சார்ந்து இவன் கொடுக்குறான். இதெல்லாம் சரியானது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமி மதம் இதெல்லாம் சொல்லும்போது நான் தனக்கு ஒரு நியாயமாக இது இருக்கிறதுனால அதை இயல்பாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் பார்த்தோம்னா தமிழ் மக்கள் இதெல்லாம் தாண்டிய ஒரு ஒரு வழிபாட்டு முறையில் இன்றைக்கும் இருக்கிறோம். இன்றைக்கும் பார்த்தோம்னா பெருங்கோயிலுக்கு போகிறத விட சிறுங்கோயிலுக்கு, ஐயனார் கோயில்களுக்கு, அந்தந்த குலதெய்வங்களுக்கு போகிறது தான் அதிகமானது. அதுதான் கடமைன்னு நினைக்கிறாங்க. பெரிய கோயிலுக்கு போகிறத கூட தடுத்துருவாங்க. பெரிய ஏதோ ஒரு வெளியூரில் போய் ஒரு பெரிய கோயில் பார்க்கணும் அப்படின்னா காசு இருந்தால் போவாங்க, இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் குலதெய்வத்துக்கு கட்டாயம் போயே ஆகணும், சித்திரை திருவிழாவாக கட்டாயம் போயே ஆகணும் அப்படின்ற கடமை நமக்கு இருக்குது. அதனால் அந்த மரபு வந்து இருக்குது மட்டும். இதை எப்படி வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பெருங்கோயில் மரபாக மாற்றுறது என்பது தான் ஒரு BJP ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்களுடைய சிந்தனையாக இருக்குது. இப்போ ராமாயணத்தை புகுத்துறது, இப்போ ராமரை வந்து ஜெய் ஸ்ரீராம்னு கொண்டு வர்றது, விநாயகரை ஒரு பெரிய கடவுளாக கொண்டு வர்றது, அப்புறம் அந்த மாதிரியான பெரிய பெரிய கடவுள்களை திணித்து இவங்களை சாய்பாபா மாரி கொண்டு வந்து திணித்து இவங்களை இந்த சிறு கோயில் மரபுலேருந்து வெளியே கொண்டு வர்றதை தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு அரசியல் ரீதியாக பயன் தரும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து திமுக கட்சியினர் வந்து திராவிடம் பேசக்கூடியவர்கள் ராமரையும் ராமாயணத்தையும் வந்து எதிர்த்து கொண்டு தான் இருக்காங்க. ஆனால் திமுக நடத்தக்கூடிய ஒரு ஊடகத்தில் வந்து ராமாயணம் ஒளிபரப்பப்படுது. இந்த அரசியல் நகர்வு எந்த மாதிரி சார் இருக்கு?
அதான் ஏற்கனவே அவங்க மகாபாரதம் போட்டாங்க, இப்போ அடுத்து ராமாயணத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ வடநாட்டில் தான் ராமருடைய தேவை அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அதை வச்சு அரசியல் பண்ணி ஒரு ராமர் கோயிலை காட்டி அதை வச்சு ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு BJP க்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு தேவை இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே அதற்கான அவங்களுக்கு தேவை கிடையாது. அவங்களுக்கு என்னென்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது இதை ராமர் கருத்துக்களை பரப்பி ராமர் ஒரு பெரிய லீடர்னா கொண்டு வந்துட்டோம்னா அவருக்கு கோயில் கட்டினது BJP தான், ஆர்எஸ்எஸ் தான் கொண்டு வரலான்றது அவங்களுக்கு ஒரு கருத்தியல் தேவை. அதற்கு யார் உதவி செய்கிறான்னு பார்த்தா இந்த மாதிரியான ராமாயணத்தை போட்டு இதை ஒரு பரப்புரை செய்யக்கூடிய வேலையை திமுக திராவிட பாரம்பரியத்தில் இருந்துகிட்டே இருக்கிறோன்னு சொல்கிறவங்க தான் செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து வியாபாரம். இந்த வியாபாரத்தெல்லாம் அவங்க செய்யும்போது வடநாட்டிலையும் அவங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு அவங்க திட்டமிடுறாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து நாமளாம் தமிழ்நாட்டு தலைவர் நாம நினைக்கிறோம். அவர் சன் டிவியில் வந்து நியோன்னு ஒன்று புதுசாக தொடங்கி வடநாட்டில் இந்தி சேனல் தொடங்கி தன்னை வந்து ஒரு லீடராக வடநாட்டிலையும் காட்டிக்கணும்னு பண்ணுறாரு. ஏற்கனவே இப்போ அந்த ஹிந்திக்காரங்களாம் தாக்கப்பட்டாங்கன்னு ஒரு வதந்தி வந்துச்சுல தமிழ்நாட்டுக்குள்ளே.
திருப்பூரில் போய் பார்த்தாரு.
ஆமாம், அப்போயே கூட என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் பாருங்கள் நாங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு வடநாட்டில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இது திமுக தான் வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்த பீகார் ஆட்கள்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் போய் பாருங்கன்னு எல்லா இடத்துலையும் அலோவ் பண்ணுது. பீகார்காரன் எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தா நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லா காவல்துறைக்கும் அழுத்தம் கொடுத்தது. அதெல்லாம் என்ன, பீகார்காரங்களாம் தமிழ்நாட்டில் ஒரு கட்டற்ற சுதந்திரம். ஒரு பொய் புகார் கொடுத்தா கூட உடனே தமிழர் மேலே ஆக்ஷன் உடனே எடுத்துருவாங்க. இப்போ அந்த அளவுக்கு தமிழர்களே குற்றவாளியாக்கக்கூடிய அளவிற்கு ஏன் உத்தரவு போடுறாங்க? பீகாரிகளுக்கெல்லாம் தன்னை நல்லவராக காட்டிட்டு வடநாட்டில் ஓட்டுகள் வாங்கலாம், வடநாட்டில் ஒருவேளை பிரதமர் வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா இவர் எல்லாருக்குமான லீடர் அப்படின்னு சொல்லி இவரை முன்னிறுத்தலாம் அப்படின்ற எண்ணம் தான். அடுத்தது இன்னொரு தேவை அவருக்கு என்னன்னா, தமிழ்நாட்டு சீட்டை அவர் காலி பண்ணி சின்னவருக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. UDHAYANIDHI க்கு எப்படியாவது முதலமைச்சர் பதவியை கொடுத்தா தான் அவர் டெல்லிக்கு அங்கே போக முடியும் அப்படின்னு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அதனால் வந்து ஒரு ஆல் இந்தியா லீடர் போல் தன்னை காட்டிக்கொள்ள விரும்புவதனால தன்னுடைய குழும தொலைக்காட்சி வழியாக இந்த ராமாயணம் போடுறது, மகாபாரதம் போடுறதுன்ற வேலையிலையும் அவங்க செய்கிறாங்க. திராவிடவாதிகள் கொள்கை பேசுகிறவங்கலாம் பார்த்தாங்கன்னா இதெல்லாம் எதுவும் பேசுறதில்லை. ஆசிரியர் வீரமணி, கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் இதெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. நாம் யாராவது ஏதாவது பேசிட்டாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரே கோபம் வந்துடும், வீரம் வந்துடுமே தவிர இதற்கெல்லாம் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் கிடையாது, பேசுகிறதும் கிடையாது. அமைதியாக இருந்துருவாங்க. இது வந்து அவங்க வியாபாரமாக பண்ணுறாங்கப்பா அப்படின்றவாங்க, அவ்வளோ.
இல்லை, இதே விமர்சிக்கிறாங்க. இப்போ ராமாயணத்தை ஒளிபரப்பக்கூடிய ஒரு சேனலில் வந்து நீங்கள் பெரியாரை பற்றி கதைகளை கொண்டு போகலாம், அண்ணாவை பற்றி கொண்டு போகலாம், அதெல்லாம் செய்யாமல் நீங்கள் ஏன் ராமாயணத்தை கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
செய்யலாம் தான், செய்ய முடியாதுன்னு தானே சொல்கிறாங்க. இப்போ சன் டிவி நிர்வாகம் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் செய்யறதுக்கு என்ன வாய்ப்பு இல்லாமையா இருக்குது? ஏன் நீங்கள் அதெல்லாம் கூட விட்டுருங்க. தமிழருடைய வரலாறு, தமிழருடைய மெய்யியல், தமிழருடைய பெரிய பழங்கால கோயில்கள் இதெல்லாமே நீங்கள் காட்சிப்படுத்தலாம். சிலப்பதிகாரத்தை காட்சிப்படுத்தலாம். எவ்வளோ இருக்குது நம்ம ஊரில். நம்ம இலக்கியங்கள், ஐம்பெரும் இலக்கியங்கள் இருக்குது, காப்பியங்கள் இருக்குது, அதை காட்சிப்படுத்தலாம். இதற்கெல்லாம் எந்த முயற்சியுமே எடுக்கல நீங்கள். ஏன்னா அது சார்ந்த சிந்தனை வந்துச்சு அப்படின்னா தமிழர் சார்ந்த ஒரு எழுச்சி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடும். இப்போ பொன்னியின் செல்வன் ஒரு படம் வந்துச்சுங்க. அந்த படம் வந்த பிறகு எவ்வளோ பேர் சோழர் காலத்தை திரும்பி பார்த்தாங்க, எவ்வளோ சோழர் கால கோயிலுக்கு ஒரு சினிமா படம் வந்ததுக்கு சொல்கிறேன், ஒரு படம் வந்ததுக்கே இந்த இனம் தன்னைத்தானே திரும்பி பார்த்துட்டு ஓடுச்சு இல்லை. அந்த மாதிரி வந்து டோட்டலாக எல்லோரும் ஒரு திரும்ப அந்த தமிழ் தமிழர்னு போயிட போகிறாங்கன்றதுனால ஒரு போலி கருத்துக்களை கொண்டு வந்து நிப்பாட்டி இவனை ஒரு மாயையில வைத்திருக்கணுன்ற திட்டம் தான்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.